ஹாய் நண்பா, வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு என்னோடய வாழ்த்துக்கள் நண்பா. இப்போ நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நம்ம டிஎல் லாட்டரியும் கெஸிங் போட்டுட்ருக்கோம், கேரளா லாட்டரியும் கெஸிங் போட்டுட்ருக்கோம் நண்பா. நம்ம தொடர்ந்து கொஞ்சம் வெற்றி தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா 20/8/2024க்கான கெஸிங் கொடுத்துருந்தோம். அதுக்கான ரிசல்ட்டுக்கான கெஸிங்கை பார்த்துட்டு 21/8/2024க்கான கெஸிங் பார்க்கலாம் நண்பா. அதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இப்போ 1 மணி டிஎல் லாட்ரிக்கு நம்ம ஆல் போர்டு 02 கொடுத்துருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் 2 பாஸ் நண்பா. நல்ல ஒரு மாஸ் வெற்றி கொடுத்துருச்சு நண்பா. அதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 0 கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கோம், 8 கொஞ்சம் ஸ்ட்ராங்காக எடுத்துருந்துருக்கோம். இருந்தாலுமே நம்மளுக்கு மாறிடுச்சு நண்பா. ஆனால் 2 நம்பர்ஸுமே நம்ம எடுத்திருக்கோம். 9 மட்டும் நம்ம கணிப்பில் வரல. இல்லைன்னா இன்றைக்கி நம்ம நல்ல ஒரு வெற்றி எடுத்திருந்துருக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பவரில் வச்சுருக்கோம் நண்பா. 8 4க்கு பவர் 9 பவரில் வச்சுட்டோம். இல்லைன்னா நம்ம ஒரு ஃபுல் பாக்ஸு வெற்றி எடுத்துருந்துருக்கலாம். இருந்தாலுமே நம்மளுக்கு மிஸ் ஆகிடுச்சு நண்பா. போர்டை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு பி போர்டு பாஸ் நண்பா. பாக்கி போர்டு நம்மளுக்கு போர்டில் எனி நம்மளுக்கு ஒரு போர்டுனாச்சும் நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக உட்காந்துருக்கணும். அதேமாதிரி போர்டு பார்த்திங்கன்னா பி போர்டு 1 மணி லாட்ரிக்கு ஆல் போர்டு பாஸு, போர்டில் பி போர்டு ஸ்ட்ராங்காகவே உட்காந்துருச்சு நண்பா. கேரளா லாட்ரிக்கான கெஸிங் கொடுத்துருந்தேன் பாருங்கள். ரிசல்ட்டை பார்த்தீங்கன்னா 404 நம்மளுக்கு 0 பாஸ் நண்பா. நல்ல ஒரு மாஸ் வெற்றி கொடுத்துருந்துருச்சு. அதேமாதிரி 0 நம்ம நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் எடுத்துருந்துருக்கோம். 4 நம்மளுக்கு சிங்கிள் தான் நண்பா வச்சுருக்கோம். ஆனால் போர்டு வைஸ் பார்த்துருந்தீங்கன்னா நம்மளுக்கு 4 நல்ல பி போர்டு மாஸ் வெற்றி பாஸ் நண்பா. அதே மாதிரி போர்டு பார்த்தீங்கன்னா அதே போர்டில் உட்காந்துருச்சு நண்பா. நம்மளுக்கு மிஸ் ஆகிடுச்சு. போர்டு மாதிரி வச்சுருந்தோம்னா இன்றைக்கி ஃபுல் பாக்ஸு வெற்றி கொடுத்துருந்துருக்கலாம். இருந்தாலுமே நம்மளுக்கு ஜஸ்ட்டு மிஸ் ஆகிடுச்சு நண்பா. பாக்ஸை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு 04 ஒரு பிசி பாஸ் நண்பா. பிசி அடிச்சிருச்சு. ஒரு நம்பர் மிஸ் ஆயிடுச்சு நண்பா. நம்மளுக்கு இங்கே ஒரு 4 மட்டும் இறக்கிருந்தோம்னா மாஸ் வெற்றி கொடுத்துருந்துருப்போம். இங்கே பார்த்தீங்கன்னாலும் பிசி அல்ல ஏசி நம்மளுக்கு கனெக்ட் ஆகுது நண்பா. நல்ல ஒரு மாஸ் தான். இன்றைக்கி நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி கொடுத்துருக்கு. ஆல் போர்டுலேயும் 0 பாஸு. போர்டில் பார்த்தீங்கன்னா பி போர்டு பாஸு 4ல் வச்சுருக்கோம் நண்பா. ஆனால் நம்மளுக்கு பாக்ஸை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு பிசி நல்ல ஒரு மார்க்ஸு வெற்றி கொடுத்துருந்துச்சு. 2 போர்டு நம்மளுக்கு மிஸ் ஆகிடுச்சு நண்பா. நீங்கள் டபுள்ஸ் தெரிஞ்சிருந்தா நேற்று நம்மளுக்கு அடப்போன்னு தெரிஞ்சிருந்து, நீங்கள் டபுள்ஸ்ன்னு தெரிஞ்சிருந்ததுன்னா நமக்கு நல்ல மேட்ச் வெற்றி கொடுத்துருந்துருக்கலாம். இருந்தாலுமே நம்மளுக்கு ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிடுச்சு நண்பா. நாளைக்கு பார்க்கலாம் நண்பா. நாளைக்கு வந்து நாளைக்கான கெஸிங்னு உங்களுக்கு சொல்கிறேன் நண்பா. பார்த்தீங்கன்னா 6 மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு 5 3 6 ரிசல்ட்டுக்கு 3 பி போர்டு பாஸ் நண்பா. நல்ல ஒரு மாஸ் வெற்றி கொடுத்துருந்துருச்சு. அதேமாதிரி நம்மளுக்கு 3 நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கோம். 3 எடுத்திருக்கோம். 5 நம்ம கணிப்பிலே வரல. 5க்கு பதிலாக தான் நம்ம 0 எடுத்திருந்திருக்கோம். இருந்தாலுமே பவரில் மாறிச்சு நண்பா. போர்டை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு பி போர்டு பாஸ் நண்பா. இன்றைக்கி 3 சோலையுமே பார்த்தீங்கன்னா பி போர்டு நல்ல ஒரு மாசு வெற்றி கொடுத்துருந்துச்சு நண்பா. மாசு வெற்றி தான் நம்மளுக்கு. பாக்ஸை பொறுத்தளவுக்கு 3 0 6 வச்சுருக்கோம் நண்பா. 0 பார்த்தீங்கன்னா பவரில் போச்சு.
நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்துருந்துருக்கோம். இருந்தாலுமே நம்மளுக்கு ஜஸ்ட்டு மிஸ் ஆயிடுச்சு. அதேமாதிரி நம்மளுக்கு போர்டு பி போர்டு பாஸ் நண்பா, சி போர்டும் பாஸு. இதில் பார்த்தீங்கன்னா 6 மணி சொல்ல நம்மளுக்கு 2 போர்டு பாஸ் ஆகிடுச்சு நண்பா. பாக்கியெல்லாம் நம்மளுக்கு மிஸ் ஆகிடுச்சு. இருந்தாலுமே பாக்ஸு நம்மளுக்கு ஒரு பாக்ஸு மிஸ் நண்பா. பவரு 0 வச்சுருக்கோம், 5 வச்சுருந்தோம்னா நீங்கள் ஃபுல் பாக்ஸு வெற்றி எடுத்துருக்கலாம். பாக்ஸை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி 3 சோலுமே நம்மளுக்கு மிஸ் நண்பா. ஆல் போர்டை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு பார்த்திங்கன்னா இதில் நம்மளுக்கு 3 சோலுமே நம்மளுக்கு ஆல் போர்டு நல்ல ஒரு மாசான ஒரு வெற்றி கொடுத்துருச்சு நண்பா. 20 தேதிக்கான நான் அன்றைக்கி நான் டேட்டை வச்சு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி டேட்டை வச்சு 0 இறங்கிருச்சு நண்பா. டேட்டை வச்சு தான் நம்ம எடுத்துருந்தோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா 3 சோலையும் நம்மளுக்கு ஆல் போர்டும் பாஸு. போர்டை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு 2 2 சி போர்டு 3லுமே பி போர்டு பாஸ் நண்பா. 8 மணி கெஸ்ஸிங் கொடுத்துருந்தேன். அதுக்கு ரிசல்ட்டை பாருங்கள். 407க்கு நம்மளுக்கு ஆல் போர்டு மிஸ் நண்பா. போர்டை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு சி போர்டு பாஸ் நண்பா. நல்ல ஒரு மாசான ஒரு வெற்றி சி போர்டு கிடச்சிருச்சு. அதுலேயே நம்மளுக்கு 2 போர்டு கிடச்சதுனால நம்மளுக்கு மிஸ் ஆகிடுச்சு நண்பா. இல்லைன்னா ஒரு நல்ல ஒரு வெற்றி எடுத்துருந்துருக்கலாம். இல்லை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பிசி கனெக்ட் நண்பா. பிசி நல்ல ஒரு மாசான ஒரு வெற்றி கொடுத்துருந்துச்சு. 6 4 மட்டும் வச்சுருந்தோம்னா இன்றைக்கி ஃபுல் பாக்ஸு வெற்றி எடுத்துருக்கலாம் நண்பா. நம்மளுக்கு 3 4 சோலுமே நம்மளுக்கு இன்றைக்கி ஜஸ்ட்டு மிஸ் ஆகிடுச்சு. இன்னும் நல்ல ஒரு வெற்றி கொடுத்துருந்துருக்கலாம். இருந்தாலுமே நம்மளுக்கு ஒரு ஒரு நம்பரில் மிஸ் ஆகிடுச்சு நண்பா. போர்டை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு 4 சோலுமே போர்டு பக்காவாக நம்மளுக்கு பாஸ் ஆகிட்டு இருக்கு நண்பா. நான் ரெண்டு ரெண்டு நம்பர்ஸ் தரேன். இனிமேல் ஒரு ஒரு நம்பர்ஸும் இருக்கலாம்னு பார்க்குறேன் நண்பா. நாளைக்கு 2 நம்பர்ஸ் கொடுத்துருக்கேன். நாளைக்கு மட்டும் நம்மளுக்கு மேட்ச் ஆகினதுன்னா சிங்கிள் போர்டில் கொடுக்கலான்னு இருக்கேன் நண்பா. ஏ போர்டுனா சிங்கிள் போர்டு, பி போர்டுனா சிங்கிள் போர்டு, சி போர்டுனா சிங்கிள் போர்டில் கொடுக்கலான்னு இருக்கிறேன். அப்படி எடுத்தோம்னா நம்மளுக்கு பாக்ஸுக்கான வெற்றி நம்மளுக்கு கம்பல்சரி கிடைக்கும்னு நினைக்கிறேன். நாளைக்கு மெத்தடு அப்படி தான் நம்ம எடுத்து வச்சு பார்த்துருக்கேன். நாளைக்கு பார்க்கலாம் நண்பா. 21/8/2024க்கான 1 மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஆல் போர்டு 7 3 ஏபிஏசிபிசி பாருங்க நண்பா. 4 7 4 6 9 6 3 6 8 4 9 3. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். A board 3 6, B board 4 8, C board 2 5 நண்பா. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். 3 6 5 6 8 0 7 2 5 7 4 6. இது 6 நண்பா. 3 9 0 6 8 3 நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க. இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. ஓகே, 6 மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஆல் போர்டு 2 6 ஏபிஎஸ்சிபிசி பாருங்கள். 4 2 5 4 3 0 2 0 6 4 7 4. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஏ போர்டு 4 0, B board 2 7, C board 5 6 நண்பா. பாக்ஸ்க்கான கெஸிங் பாருங்கள். 4 2 5 0 7 6, 4 7 1 0 2 5, 6 0 0 5 4 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்துருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கங்க, இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க நண்பா. கேரளா லாட்டரிக்கான கெஸிங் பாருங்கள் நண்பா. ஆல் போர்டு 8 4, ABSC BC பாருங்கள். 4 7 9 7 0 2 8 2 0 4 2 7. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். A board 3 6, B board 8 5, C board 9 1 நண்பா. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள். 3 6 2 6 0 2, 3 8 2 6 0 8, 2 8 6 5 9 4 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிங்க நண்பா, இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க நண்பா. 8 மணி டிஎல் லாட்ரிக்கான கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு 9 8, ABAC BC பாருங்கள். 7 6 2 6 2 0, 4 2 5 2 7 5. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். A board 7 4, B board 5 9, C board 3 8 நண்பா. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள். 7 3 1 7 5 2, 4 8 2 4 3 9, 7 5 3 4 9 6 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிங்க நண்பா, இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நம்ம வீடியோ போட்டுட்டு இருக்கோம். நம்ம சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்க நண்பா. Thank you நண்பா. வாட்சிங் ஃபார் வீடியோ நண்பா.